ஹலோ மக்களே, நாங்கள் கோயம்புத்தூருக்கு ஒரு நாள் டூருக்காக போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து ட்ரெயினில் தான் போனோம். ட்ரெயினில் நைட்டு போயிட்டு இறங்கிட்டோங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த டூருக்கான வசதி வந்து மற்ற வெஹிக்கிள் எங்களுக்கு கிடைக்கல. டூ வீலர் தான் பெட்டருன்னு தோணுச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இண்டியன் ரெண்டல் பைக்ஸ் வந்து ரெண்டல் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் விசாரித்தோம். உடனே அந்த இடத்துக்கு போயிட்டு எங்களுக்கு தேவையான வண்டியை நாங்கள் எடுத்துக்கிட்டோங்க. அது ஸ்பேர் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எழுநூறுபா தான். அந்த அமௌண்ட்டை நாங்கள் கொடுத்துட்டு அவர்கிட்டேருந்து கீ வாங்கிக்கிட்டோம். நம்ம பேரில் லைசன்ஸ் இருந்தால் மட்டும் போதுங்க. அவங்க ப்ரூஃப் எல்லாமே வண்டிக்கான ப்ரூஃப் நம்மக்கிட்ட கொடுத்துட்றாங்கங்க. ரெண்டு ஹெல்மெட்டும் கொடுத்தாங்க. நாங்கள் ரெண்டு பேராக தான் போயிருந்தோம். எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க வண்டி. நாங்கள் வந்து மருதமலைக்கு போகலான்னு தாங்க கிளம்பிட்டோம். மருதமலை முருகரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் வரலான்னு சொல்லிட்டு அங்கே எல்லாரும் சொன்னாங்க, மருதமலை முருகன் கோவிலுக்கு டூ வீலரில் நீங்கள் போகலான்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் அந்த ரோடு வழியாக போகலங்க. தொள்ளாயிரம் படிக்கட்டுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அந்த தொள்ளாயிரம் படிக்கட்டையும் நம்ம ஏறி இறங்கி அந்த பகவானை பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு அற்புதத்துக்காக தாங்க நாங்கள் போனோம். ஆனால் போன இடத்துல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் கிடச்சிதுங்க. போக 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 பார்த்திங்கன்னா எங்களால் நல்லாவே நடக்க முடிஞ்சுது. அது மிடில் பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் இருக்கிறாருங்க. அந்த விநாயகர் பேர் பார்த்து தான் தோன்றிய விநாயகர் இருக்கிறாருங்க. அவரை வழிபட்டுட்டு நாங்கள் இடும்பன்ற சாமி இருக்கிறாருங்க. அதுதாங்க கந்த சஷ்டியில் வரும். இடும்பா யுதனை இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றின்ட்டு வரும்ல, அந்த இடும்பனை தாங்க நாங்கள் போய் பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ஏற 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 பகவானை பார்த்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் மருதமலை போயிட்டு பகவான் முருகனையும் தரிசிச்சுட்டு தாங்க வந்தோம். அங்கே வள்ளி தெய்வானையோர் அமைக்கப்பட்டிருப்பாங்க. அது வந்து சுயம்பா வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருதமலை முருகரையும் நாங்கள் பார்த்துட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, மருதமலை முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த அப்படிப்பட்ட முருகரை நாங்கள் தரிசிச்சுட்டு தாங்க வந்தோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருந்தது. அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பாம்பாட்டி சித்தர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவர் வந்து அந்த இடத்துலையே அவருக்குன்னு ஒரு குகை கோவில் இருக்குங்க. அந்த குகை கோவிலையும் அவரையும் நாங்கள் தரிசிச்சுட்டு தாங்க வந்தோம். இந்த பாம்பாட்டி சித்தர்ன்றவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த குகை கோயிலே இருந்து முருகருக்காக வழிபட்டு அந்த ஸ்தலத்துலேயே அவரையும் அமைக்கப்பட்டிருக்குங்க. நீங்களும் போனீங்கன்னா அந்த பாம்பாட்டி சித்தரையும் பார்த்துட்டு வாங்க. நான் உங்களுக்கு ஸ்தல வரலாறை சொல்கிறேன், கேளுங்க. பாம்பாட்டி சித்தர் வந்து பார்த்திங்கன்னா குண்டலி ஆற்றம் பெறுவதற்காக அவர் வந்து நிறைய வந்து புத்தகங்களை படிச்சுட்டு இருந்தாருங்க. அப்போ படிக்க சொல்ல அந்த குண்டலி ஆற்றம்னா என்ன, ஆற்றல்னா என்ன, அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றதுக்காக அவர் படிக்க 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 நிறைய விஷயங்களை அவர் வந்து கலெக்ட் பண்ணாருங்க. அப்படி இருக்க சொல்ல இந்த குண்டலி ஆற்றல் வந்து நிறைய பாம்புகள் மூலயமா தான் கிடைக்குது. அப்போ நம்ம அந்த பாம்புகளை வந்து என்ன பண்ணுறதுன்றதை சர்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ பண்ண சொல்ல வந்து பார்த்திங்கன்னா பாம்புகள் வந்து கொத்திடும். அப்போ கொத்தின பிறகு அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டுன்றதை பார்க்கணும். அப்புறம் பாம்புகளை வந்து அடிச்சிருவார். அதை அடித்து தான் அது உள்ளே இருக்கிறது வைத்தியத்துக்கான தேவையான பொருட்கள்லாம் அவர் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து காட்டுள்ளே இருக்கிற ஒரு சித்தருன்றதுனால அங்கே யாருக்காவது பாம்பு கடிச்சிருச்சுன்னா பார்த்திங்கன்னா அந்த பிள்ளைங்களோ இல்லை பெரியவங்களோ கடிச்சு தான் அவங்கள கொண்டுட்டு போயிட்டு அந்த சித்தர்கிட்ட தாங்க விடுவாங்களாம். உடனே அதுக்கு தேவையான மருந்தை அவர் ரெடி பண்ணி கொடுத்துருவாராங்க. இதுதாங்க பாம்பாட்டி சித்தர் செஞ்சிட்டு இருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த குண்டலி ஆற்றல் கிடைக்கலங்க.
அப்போ திடீர்னு என்ன பண்ணாருன்னா சட்டை முனிவர்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் தோன்றினாருங்க. என்னப்பா நீ இங்கே தேடிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ கேட்டதுமே அவர் சொல்கிறாரு, பாம்பை தான் சொல்லிட்டு. பாம்பை தேடி தேடி நீ அடிச்சினா அதனுள்ள பாவம் தான்ப்பா கிடைக்கும். நீ வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னால், அந்த குண்டலி ஆற்றல் உனக்கு வேணும்னா அது நம்ம சிரசில் தான்ப்பா இருக்குது, அதை நீ புரிஞ்சிக்கோ. அதனால் அது வேணும்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த சிரசை வந்து ஒரு ஒரு மணியாக்கி அதை வந்து நம்ம தலைக்கு மேலே தான்ப்பா கொண்டு வர முடியும். அதை கொண்டு வந்த பிறகு தான்ப்பா நீ வந்து அந்த இறைவனுடைய ஐக்கியத்தை பெற முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. சட்டை முனிவர் சொன்னபடியே பாம்பாட்டி சித்தரும் அதை வந்து பயன்படுத்தி அந்த குண்டலி ஆற்றலை கொஞ்சம் கொஞ்சமாக தனது சிரசுலேருந்து எடுத்துகிட்டு வந்து தலையில் கொண்டு வந்து இறைவனடி சேர்றாருங்க. இதுதாங்க இந்த ஸ்தல வரலாறு. இது பார்த்தீங்கன்னா அதன் பிரகாரமே முருகப்பெருமானும் சுப்பிரமணிய ரூபத்தில் அவருக்கு காட்சி, ராஜ அலங்கார காட்சி கொடுத்தாருங்க. மருதாச்சலமூர்த்தியாக அமைஞ்சார் சுப்பிரமணிய சுவாமி. அதனால தாங்க இது வந்து மருதமலைன்னு சொல்லிட்டு பெயர் பெற்றிருக்குங்க. இந்த கோவிலின் ஸ்தல விருட்சம் வந்து மருத மரம் தாங்க. அதையும் போட்டிருப்போம் பாருங்கள். நம்ம வந்து பழனிக்கு போனோன்னா எப்போவாவது ஒரு தடவை தாங்க ராஜ அலங்காரத்தை பார்க்க முடியும். ஆனால் இந்த மருதமலை வந்தோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எப்பவுமே முருகப்பெருமான் சிரித்த கோலத்தோட ராஜ அலங்காரத்தில் தாங்க இருப்பார். அப்படிப்பட்ட ராஜ அலங்காரத்தோடு இருக்கிற சுப்பிரமணிய சாமியை பார்த்துட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷந்தாங்க. அவருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வரர் இருப்பாருங்க, மரகதவள்ளி தாயார் இருப்பாருங்க. அவங்களெல்லாம் சுற்றிட்டு நம்ம வந்தோம் வச்சுக்கோங்களேன். விநாயகருங்க, அஞ்சு முகங்க, பஞ்சமுக விநாயகர் அவ்வளோ அழகாக இருப்பாருங்க. அவருடைய முகம் மட்டும் அஞ்சு இல்லைங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மரம் இருக்குங்க. அந்த மரமும் அஞ்சு மரமாக தாங்க இணைக்கப்பட்டிருக்கு. சொல்கிறேன் கேளுங்க. அரசு, வன்னி, வேம்பு, அத்தி, குரக்கட்டைன்னு சொல்லிட்டு அஞ்சு மரங்களை இணைச்சி தாங்க அவர் வந்து கீழே பஞ்சமுகமாக அமைச்சிருக்கப்பட்டிருக்கு. அவரு அந்த இடத்துல பார்த்ததுமே எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க. அவரை பார்த்துட்டு நாங்கள் வழிபட்டுட்டு நாங்கள் இறங்கிட்டோங்க. இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா மூணு மைல் இருந்ததுங்க. அந்த மூணு மைலையும் நாங்கள் பார்த்துட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நாங்கள் அந்த மூணு மைலும் வழிபட்டுட்டு தாங்க வந்தோம். உங்களுக்கு அதை வந்து வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். மயில் காட்சி நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழிங்க, அங்கே வந்து டூ வீலரை நிப்பாட்டிட்டு சைடில் ஒரு வழி இருக்கும். அதே நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். அந்த வழியாக வந்தீங்கன்னா அந்த விநாயகரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய வழியே அவங்க சென்று மறுபடியும் வந்து டூ வீலரை எடுத்துக்கிட்டு அவங்க சன்னதிக்கு போயிடலாங்க. அவங்க வந்து இந்த படி ஏறி வர வேண்டிய அவசியம் இல்லை, அந்த வழியாகவும் வரலாங்க. Two wheeler, three wheeler, four wheeler வரத்துக்கான வழிகளும் இருக்குங்க. நீங்கள் வயசானவங்க இல்லை கை குழந்தை வச்சுருக்கவங்க அந்த வழியாகவும் போகலாங்க. மருதமலை முருகப்பெருமான் சுப்பிரமணிய சாமியோட கயிறு அங்கே விற்றுட்ருக்காங்கங்க, அது வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமியினுடைய ஃபோட்டோ வாங்கினோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தனம் வாங்கணும். விபூதியெலாம் வாங்கிட்டு குங்குமம்லாம் வாங்கிட்டு மறுபடியும் நாங்கள் வந்து அங்கே இருந்து வண்டி எடுத்துகிட்டு மறுபடியும் இன்னொரு கோவிலுக்கு போனோங்க. அந்த கோவில் என்னன்றதை நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய ட்ரிபிள் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆலய தரிசன வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேங்க. பாய்.